காசில் இன்றைக்கி ஒரு லோ ப்ரைஸில் டாடா இண்டிகா தான் சார் பார்க்க போகிறோம். 2012 மாடல், தெளிவான வண்டி, ஒரு சில்வர் கலர் வண்டி. பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. 2012 டிசம்பரில் ரிஜிஸ்டர் ஆன வண்டி. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. 4 டயருமே புது டயரு. பேட்டரி புது பேட்டரி போட்டிருக்காங்க சார். நேற்று தான் புது பேட்டரி போட்டிருக்காங்க. 3 வருஷம் வேரண்டி இருக்குது. இந்த வண்டி TDI engine sir. Leather seat கவரோட full painting பண்ணி தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் வண்டி கொடுக்க போகிறோம். வெறும் 68,000 ரூபாய் கொடுக்க போகிறோம் சார். வண்டி பாருங்கள், எந்த அளவுக்கு மெரிட்டாக இருக்குது பாருங்கள். சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட வண்டியில் இருக்காது. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் போட்டிருக்காங்க வண்டியில். லெதர் சீட் கவர் வண்டி கலருக்கு ஏற்ற மாதிரி மேட்சிங்காக போட்டிருக்காங்க சார். நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. பயனர் செட்டு வந்துடும். ஒரு சில்வர் கலர் இண்டிகா குறைஞ்ச விலையில் லோ ப்ரைஸில், எல்லா டாக்குமெண்ட்டும் கரண்ட்டில். ஏன்னா கஸ்டமர் கேட்குற குவாலிட்டியில் வண்டி இருக்குது சார். காலையில் முதல் வீடியோ இதுதான். TDI engine sir. Tata Indica எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் போட்டிருக்காங்க. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் டீசல் மட்டும் போட்டு யூஸ் பண்ணலாம். அசரிஸ் எதுவுமே நீங்கள் போடுற வேலை இருக்காது சார். அதே மாதிரி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வெறும் 68,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்க போகிறோம். எந்த அளவுக்கு வண்டி மெரிட்டாக இருக்குது பாருங்கள். பேட்டரி வேரண்டியோடு கொடுக்குறோம் சார். எக்ஸ்ட்ரா பார்க் லேம்ப்பு, கொடி கம்பம் எல்லாமே வண்டியிலே இருக்குது. ஃப்ரண்ட்டில் 2 ஹெட் லேம்புமே புதுசு போட்டிருக்காங்க. நீங்கள் நைட்டில் டிரைவ் பண்ணுறதுக்கு எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கும் சார். மொத்தமே 4 லைட் இருக்குது வண்டியில். இண்டிகா பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலில் வீடியோ பண்ணோமா அடுத்தடுத்து உடனே கொடுத்துருவோம். இந்த வண்டி காலையில் முதல் வீடியோ அப்லோடிங் பண்ணுறோம். இந்த வண்டி வேணுன்ற கஸ்டமர் நேரில் வாங்க. 2012 மாடல், பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. தெளிவான வண்டி சார். வெறும் 68,000 ரூபாய் கொடுத்துடலாம். டீசல் வண்டி மார்க்கெட்டில் ரேர் தான். அபிகார்ஸில் பாருங்கள், டீசல் இண்டிகா வீடியோ பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லோ ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.